நடிகர் விஜய் அரசியலுக்கு வரப்போகிறார் என்பது வெறும் யூகமாக மட்டும்தான் இத்தனை வருடங்கள் இருந்தது. ஆனால் அதை உண்மையாக்கும் பொருட்டு கடந்த சில தினங்களுக்கு முன்பு விஜய் தன்னுடைய தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியின் பெயரை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அது மட்டுமில்லாமல் தான் ஒப்புக்கொண்ட படத்தை முடித்துக் கொடுத்துவிட்டு முழுமையாக மக்கள் பணியில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்தார். இது அவருடைய ரசிகர்கள் முதற்கொண்டு திரையுலகில் பலருக்கும் பேரதிர்ச்சியாகத்தான் இருந்தது. ஆனால் குறிப்பிட்ட ஐந்து நபர்களுக்கு மட்டும் கொண்டாட்டமாக இருக்கிறது. அண்ணன் எப்ப கிளம்புவாரு, திண்ணை எப்ப காலியாகும் என காத்திருந்து தற்பொழுது நம்பர் ஒன் இடத்தை பிடிக்க முண்டாசு கட்டிய ஐந்து நடிகர்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா நடிகர் surya. விஜயின் ஆரம்ப காலகட்டத்தில் இவர் அவருடன் இணைந்து சில படங்களில் பயணித்திருக்கிறார். ஆனாலும் அவரால் விஜய் அஜித் அளவுக்கு ஒரு அந்தஸ்தை பிடிக்க முடியவில்லை. தற்பொழுது kanguva வை நம்பி வரும் அவர் விஜய் சினிமாவை விட்டு விலகியதால் பெரும் குஷியில் இருக்கிறாராம். அடுத்தது vijay sethpathi. என்னதான் யதார்த்தமான நடிகராக இருந்தாலும் ஹீரோவாக இவரால் ஒரு அந்தஸ்தை பிடிக்க முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தற்பொழுது வில்லனாகவும் கலக்கி வரும் இவர் விஜயின் இடம் காலியானதால் அந்த இடத்தை பிடிக்க ரேஸுக்கு தயாராகி இருப்பதாக கிசுகிசுக்கப்பட்டு வருகிறது. அடுத்தது நடிகர் dhanush. நடிப்பு அசுரனாக கலக்கிக் கொண்டிருக்கும் இவருடைய படங்களுக்கு எப்பொழுதுமே பாசிட்டிவ் விமர்சனங்கள் தான் கிடைக்கும். ஆனால் விஜய் பட அளவுக்கு இவருடைய படத்தின் வியாபாரம் இருப்பதில்லை. தற்பொழுது விஜய் அரசியலுக்கு வந்த நிலையில் அந்த இடத்திற்கான போட்டியில் இவரும் இருக்கிறார். அடுத்தது நடிகர் simbu. குழந்தையிலிருந்து நடித்து வரும் இவர் இடையில் பல தோல்வி படங்களை கொடுத்து துவண்டு போயிருந்தார். அதையெல்லாம் ஓரங்கட்டி தற்பொழுது நடிப்பில் தீவிரம் காட்டியிருக்கும் இவர் kamal தயாரிப்பில் நடிக்க இருக்கிறார். இந்த படத்தை பெருமளவில் நம்பியிருக்கும் simbu vijay அரசியலுக்கு சென்றதில் குஷியாகத்தான் இருக்கிறார். அடுத்தது நடிகர் sivakathikeyan. இவர் vijay இடத்தை பிடிக்க பார்ப்பதாக கடந்த சில வருடங்களாகவே செய்திகள் உலா வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு ஏற்றபடி பல விஷயங்களில் இவர் விஜயை ஃபாலோ செய்து வருகிறார். தற்பொழுது விஜய் சினிமாவை விட்டு விலகிய நிலையில் அந்த இடம் நமக்குத்தான் என்று sivakathikeyan குத்தாட்டம் போட்டு வருகிறாராம். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.